அனைத்து tamil மக்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இப்போ நேரம் ஒரு ஏழு மணி இருக்கும். லண்டனில் ஒரு சூப்பரான ஒரு நிகழ்வுக்காக நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் லேட்டாக போயிட்டுது, வேறு வேறு விடயங்களுக்காக நாங்கள் அந்த டைம் ஒதுக்க முடியாமல் போயிட்டுது. அதால் இப்போ தான் போய்கொண்டிருக்கிறோம். எங்களுடைய லண்டனில் வாழக்கூடிய குழந்தைகளுடைய சிறப்பான ஒரு நிகழ்வை பார்க்குறதுக்காகத்தான் போய் கொண்டிருக்கிறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய குழந்தைகள் இப்படியெல்லாம் இந்த நிகழ்வை நடத்தியிருக்கிறார்கள் என்று சொன்னால் உண்மையிலேயே வரவேற்கத்தக்கதுதான். முக்கியமாக அந்த தாய் தந்தையர்களுக்கு நாங்கள் ஒரு நன்றியை தெரிவிக்கணும். ஏன்னு சொன்னால் அவ்வளவு சிறப்பான நிகழ்ச்சி. வாங்க, எப்படி எப்படி அந்த நிகழ்ச்சிகள் இருக்குன்னு சொல்லி நீங்களும் என்னோட சேர்ந்து பாருங்க. வாங்க பார்ப்போம்.
भगवान के अवतार का केवल नहीं गुणगान है, कैसे नारायण बने नर इसका पावन ज्ञान है।
சரசரக்கும் மலைநாதம் தலை தூக்கும் சரயு நதி அரவணைக்கும் அழகான அரவணைக்கும் அழகான கலை.
இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது ராமர் சீதைன்ற கதை தான். இந்த கதை இந்திய இதிகாசமான ராமாயணம் என்னும் நூலில் இடம்பெற்றிருக்கிற இந்த மிகப்பெரிய கதையை சுருக்கி சின்னனா நாட்டிய நாடகத்தில் கொண்டு வந்திருக்கிறார்கள்.
சுந்தர சூரிய பகவானே உன் விடியலை விதைக்கும் பகலவனே.
தசரதர் என்னும் அயோத்திய மன்னனுக்கு மூன்று மனைவிமார், கோசலை, கைகேயி, சுமித்ரா. இவியல் மூன்று பேருக்கும் குழந்தைகள் இல்லை. அதனால பெரிய கவலையோட குழந்தை வரம் வேண்டி நிற்கும் காட்சி தான் இந்த காட்சி.
ஏன் இந்த துன்பமோ இருளை துடைக்கின்ற கதிரவனே வாக்கியம் தருவாயே. இக்ஷ்வாகு குலம் தழைக்க இறை ஒளியே இன்னலை தீர்த்தெங்கு நலமருளே. இக்ஷ்வாகு குலம் தழைக்க இறை ஒளியே இன்னலை தீர்த்தெங்கு நலமருளே.
மன்னிக்க வேண்டும் இடையூறுக்கு. மாதவ ஞானி வசிஷ்ட மாமுனி தங்களை காண காத்திருக்கின்றார்.
வசிஷ்ட மகாமுனியை யான் காண வரச் சொல். ராஜகுரு தேவா மீளா குறையுண்டு நிரூபணம் அறியாததா. குலம் தழைக்க வம்ச தலை துளிர்க்க அருள் புரிவாய். அதற்கொரு வழி அருள்வாய் அடியேன் துயர்துடைப்பாய் ராஜகுரு தேவ.
நீ வருந்தாதே தசரதா, வசந்தம் தொலைவில்லை, மலரும் அதிசயம் இனியெல்லாம் ஜெயம், மலரும் அதிசயம் இனியெல்லாம் ஜெயம். சுபபுத்திர காமேஷ்டியாகம் ரிஷ்யசிருங்க முனிவரின் தலைமையில் நடத்துவாய், நிச்சயமுண்டு புத்திர யோகம்.
புத்திர வரம் வேண்டி அந்த யாகத்தை நடத்துகிறார்கள். அந்த யாகத்தின் பலனாக கோசலை ராமரையும் கைகேயி பரதனையும் சுமித்திரா இரட்டையரான லட்சுமணன் மற்றும் சத்துருக்கனை பெற்றார்கள்.
பூக்காத மரத்திலே வந்து காத்த நரும் கனியே, தாயாகும் பாக்கியம் தந்த தங்க கோல கொழுந்தே. மாடமணி விளக்கே மாதுளம் மலரே ஆராரோ, கோயில் சிலை அழகே கோடை இளம் காற்றே ஆராரோ ஆராரோ. அடுத்தடுத்து தொடராக அருமையாய் தம்பிகள் பரதன், லக்ஷ்மணன், சத்ருக்னன், ரமேஷ்.
ஆஹா, என்ன பாக்கியம்! அருள்முனியே வருக வருக, அன்பின் வடிவே வருக, அகிலம் போற்றும் கௌசிகரே வருக வருக.
வாழ்க மன்னவா, நலமுடன் நின் ஆட்சி மலர்க. அரண்மனை விழாக்கோலம் பூண்டிருக்கும் இந்த நல்வேளையில் என் வருகை
எங்களுக்கு பெருமை. ஆள் அனுப்பியிருந்தால் அடியேனே உங்கள் குடிலுக்குள் அடியெடுத்திருப்பேன். சிந்தனை ஓங்கிய சித்தரின் பாதம் இத்தனை தூரம் வரலாமா? சிந்தனை ஓங்கிய சித்தரின் பாதம் இத்தனை தூரம் வரலாமா? வந்ததன் காரணம் சொல்லிடவே காத்திருக்கின்றேன் நிச்சயமா. கட்டளையிட காத்திருக்கின்றேன் நிச்சயமாய் நான் நிறைவேற்றிடுவேன்.
உரைத்தாய், உள்ளது உரைத்தாய், நல்லது உரைத்தாய், நெஞ்சில் உள்ளதை உரைத்தாய். வினவும் முன்பே வாக்குறுதி தந்தாய், சொல்வேன் உனக்கு செய்வாய் விரைந்து. காட்டில் யான் செய்யும் யாகத்திற்கு ராட்சச தொல்லை ஏகத்திற்கு யாக குண்டத்தின் வேள்வி தீயினை அரக்கர் குண்டர்கள் அணைக்கின்றன. சத்தனவத்திடை சாபமிட்டாலோ சத்திய வேள்வி அழிந்து விடும். ஆதலின் உன் மகன் ராமனை அனுப்பு, அதுவே இந்த துறவியின் விருப்பு.
ஈரெட்டு வயதையும் எட்டாத என் மகன் காட்டுக்கு வருவதா? ஆமா, ஆயிரம் சேனையுடன் நான் வந்து நிற்கின்றேன். ராட்சச பேய்களை ஒருகை பார்க்கின்றேன். தவமா மகனை இருந்திட விடவே அருள்மாமுனியே வருந்திட நினையே, அருள்மாமுனியே வருந்திட நினையே.
மன்னிக்க வேண்டும் மாதவ முனியே, மைந்தனின் பாசம் மறைத்தது விழியை, மன்னிக்க வேண்டும் மாமுனியே.
என்ன சொல்வது விதியின் வேதனை, காலதேவனின் கருணை தண்டனை. வேள்வி நடத்திட அழைத்து செல்க, அதுவரை வாசலில் என் விழி காண்க. கௌஷிக ஞானியின் கைகளில் என் உயிர் காடு சென்று நீர் வருகவே விரைவில்.
வழிகள் மருங்கிலும் வனங்கள் சிரித்தன, வனங்களின் மலர்களும் வணங்கி மகிழ்ந்தன. ராமனும் லக்ஷ்மணனும் நிமிர்ந்து நடக்க ராஜரிஷி கௌசிகர் பாதையை கடந்தார். ராஜரிஷி கௌசிகர் பாதை கடந்தார். சுந்தர சூரியன் சுடர்முகம் தூக்க சூழ்ந்த காரிருள் சொப்பனம் கலைய சோலை குயில்களின் சாதகம் அங்கே.
ராமா, கதிரவன் சுடும் முன்னே கடந்தாக வேண்டும் நதியை. நாழிகை நேரத்தில் தாடகையின் எல்லை வரும், தாங்கொண்ணா தொல்லை தரும்.
அவள் பெண்ணினத்தின் பேரழகி அகேது என்ற யட்சனின் மகள் மாரீசனை பெற்றவள் அவள் மமதையால் துள்ளி
அம்பு வளர்க்கும் தாடகை தலையில் கொம்பு இரண்டு, காரை படிந்த வாயோரத்தில் கோரை பற்கள், நீண்ட இவளின் கைவிரல்களிலோ நகங்கள் அல்ல நாகங்கள். பார்க்க பார்க்க பயங்கரத்தோடு
அம்பை பறித்தான், வில்லை வளைத்தான், அடுத்த கணமே அவளின் கைகள் அறுந்தது. அதனை தொடர்ந்து கால்களும் கழன்றது. மற்றொரு அம்போ மார்பை துளைத்தது. சித்தம் தவறியவள் சத்தத்தோடு செத்து விழுந்தாள். ஜென்மம் மறிந்தாள். துள்ளி துள்ளி பந்து முந்தி முந்தி பிந்த தள்ளி தள்ளி கைகள் தாளம் தன்னை சென்ற பைந்தொடி பாவை பந்து விளையாட மல்லிகை செண்டு எம்பி இசை பாட துள்ளிய பந்து தூரம் விழுந்தது. தேடிய தோழியதை தோழி சூழ்ந்தது.
வீரத் திருமகளின் வெற்றிக்கரம் பிடிக்க யாரை தேர்ந்தெடுப்பது? பொருத்தமான மணமகன் கிடைப்பானா?
ஜனகன் மனதில் இனம் புரியா கவலை சீதை.
அண்டை நாட்டு அரசர்களே, மிதிலை நாட்டு சுயம்பரத்தை ஆர்வமுடன் எதிர்நோக்கும் இனிய இளவரசர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் மாமன்னர் ஜனகரின் அழைப்பு.
பாவையர் பார்வையில் பாயிரம் ஆயிரம்.
ராமனை கண்டதும் ராமனை கண்டதும் பாடின காவியம்.
முன்னவன் கௌஷிகன் முன்னே செல்ல பின்னவன் லக்ஷ்மணன் நிழலாய் தொடர அன்னவன் நடந்தான் குருநகை படர அன்னவன் நடந்தான் குருநகை படர என்னவன்றேதான் இவனெழில் பகர என்னவன்றேதான் இவனெழில் பகர. யாரோ என்றெண்ணாதே இவன் பெருமையான் சொல்வேன் முனி வேள்வி காத்தனன் முனி பத்னி சாபம் தீர்த்தவன் யார் தசரத புத்திரன் ராமன் பெயருடையும் சுடர்விழி சீதையை வெல்லானிவனே. தசரத புத்திரன் ராமனின் பெயருடையும் சுடர்விழி சீதையை வெல்லானிவனே. வீரன் தீரன் சூராதி சூரன் வீரன் தீரன் சூராதி சூரன்.